சென்னை அண்ணா மேம்பாலத்திற்கு அருகே சாலையில் மழைநீர் சூழ்ந்திருக்கும் காட்சியை தான் தற்போது நாம் பார்த்து வருகிறோம். சாலையில் மழைநீர் சூழ்ந்திருப்பதால் வாகன ஓட்டிகள் மற்றும் பாதசாரிகள் கடும் அவதிக்குள்ளாகி இருக்கிறார்கள். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் ஜெயலானி. ஜெயலானி, தற்போது அண்ணா மேம்பாலம் அருகே மழைநீர் சூழ்ந்திருப்பதால் வாகன ஓட்டிகள் மற்றும் பாதசாரிகள் கடும் அவதிக்குள்ளாகி இருக்கிறார்கள். அங்கிருக்கக்கூடிய கள நிலவரம் என்னவாக இருக்கிறது?
பூர்ணிமா, வங்கக்கடல் பகுதியில உருவாயிருக்கக்கூடிய இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பது தொடர்ந்து தமிழக கடற்கரை நோக்கி நகர்ந்து வருகிறது. கரையை நோக்கி நகர்ந்து வருவதன் காரணமாக மேகக்கூட்டங்கள் என்பது தற்போது வடக்கு கடற்கரை சாலையில் இருக்கக்கூடிய பகுதிகளில் மழை என்பது கொட்டி தீர்த்து வருகிறது. குறிப்பாக சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் மழை என்பது கொட்டி தீர்த்து வருகிறது. இதன் காரணமாக சென்னையில் பெரும்பாலான சாலைகளில் மழைநீர் என்பது குளம் போன்று தேங்கியிருக்கிறது. குறிப்பாக சென்னையின் முக்கிய சாலையாக பார்க்கக்கூடிய அண்ணா சாலையில் இரண்டு புறங்களிலும், அதாவது அண்ணா மேம்பாலத்திற்கு அருகே இருக்கக்கூடிய இந்த இரண்டு சாலைகளிலுமே மழைநீர் என்பது தற்போது குளம் போன்று தேங்கியிருக்கிறது. இதன் காரணமாக பணிக்கு செல்லக்கூடிய அந்த நபர்கள் தற்போது வாகனங்களை இயக்க முடியாமல் கடும் சிரமங்களை சந்தித்து வருகிறார்கள். ஏனென்றால் சென்னையில் மிகவும் முக்கியமான சாலையாக பார்க்கப்படுவது அண்ணா சாலை. இந்த அண்ணா சாலை வழியாகவே லட்சக்கணக்கான வாகனங்கள் என்பது தினந்தோறும் பயணம் என்பது மேற்கொண்டு வருகின்றன. இந்த நிலையில் அண்ணா மேம்பாலம் அருகிலே இருக்கக்கூடிய அந்த அண்ணா சாலையில் இரண்டு புறங்களிலும் மழைநீர் என்பது தேங்கியிருப்பதன் காரணமாக தற்போது பணிக்கு செல்லக்கூடிய பயணிகள் தற்போது கடும் சிரமங்களை சந்தித்து வருகிறார்கள். தொடர்ந்து மழை என்பதும் விட்டு விட்டு பெய்து வருவதன் காரணமாக சாலைகளில் தேங்கியிருக்கக்கூடிய மழைநீர் குறைந்த பாடில்லை, தொடர்ந்து அதிகரித்தே வருகிறது. இதன் காரணமாக பொதுமக்களுக்கு கடும் சிரமங்கள் என்பது ஏற்பட்டிருக்கிறது. பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி ஜெயலானி.